Welcome to Richipa's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சத்தான மற்றும் சுவையான முருங்கைக்காயை வச்சு எப்படி சூப் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் ரெண்டு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வேக விட்டுடலாம். தண்ணி ஊற்றி வெந்த முருங்கைக்காயை அதோட ஸ்டஃப்பை மட்டும் தனியாக ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்திங்கனாலே வந்துடும். பொறுமையாக அந்த ஸ்டஃப்பை மட்டும் தனியாக எடுத்துடுங்க. எல்லாத்தையும் தனியாக எடுத்து அது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்குங்க. இன்றைக்கி நான் அஞ்சு சின்ன வெங்காயம் நல்லா நசுக்கி சேர்த்துருக்குறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் அதே மாதிரி நசுக்கி சேர்த்துக்குங்க. நாலு பல் பூண்டையும் நசுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் தக்காளி நல்லா சின்னதாக கட் பண்ணி அது கூடவே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஒரு ஒன் மினிட் நல்லா கலந்து விடுங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அதை நல்லா நசுக்கி வச்சுருக்கிற பொடியாக அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருந்த முருங்கைக்காய் ஸ்டஃப்பை அதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த ஜாரை கல ஜாரோட தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி கலந்துக்குங்க. எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அதுக்கேற்றது மாதிரி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதிலேயே கலந்து விட்டுடுங்க. நல்லா சூப்பு பதத்துக்கு வந்துடும். கொஞ்சமாக மல்லிக்கீரை அதில் சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. சூப்பு ரெடி ஆயிடுச்சு. சுவையான சத்தான முருங்கைக்காய் சூப் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.